மத்திய பிரதேசத்தில் காணாமல் போன மூன்று வயது சிறுமி நான்கு நாட்களுக்கு பின்னர் உடல் சிதைக்கப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் புரூமா கிராமத்தை சேர்ந்தவர் மூன்று வயது சிறுமி கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி திடீரென்று மாயமாகியுள்ளார். காணாமல் போய் நான்கு நாட்கள் ஆகியும் வீடு திரும்பாத சிறுமியை குறித்து போலீசார் தீவிரமான தேடுதல் வேட்டையில் நடத்தினர். நீரோடை அருகில் இருந்து நூறு மீட்டர் தொலைவில் சிறுமியின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. இதையடுத்து சிறுமியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்த போலீசார் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்ததும் தீவிர விசாரணை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சிறுமியின் உடல் பரிசோதனை மேற்கொண்ட மருத்துவர்கள் கொடூரமான முறையில் சிறுமி துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளது. அவரது உறுப்புகள் முழுமையாக சேதமடைந்துள்ளது. மேலும் சிறுமியை கடித்து துன்புறுத்திக்கான அடையாளங்கள் உடல் முழுவதும் காணப்படுகிறது. சிறுமி காணாமல் போனபோது குறித்து அவரது பாட்டி கூறுகையில், அன்றைய தினம் வீட்டில் திண்ணையில் தான் சிறுமி விளையாடி கொண்டிருந்தார். பின்னர் சிறிது நேரம் கழித்து வீட்டில் பக்கத்தில் இருக்கும் நீரோடையை பார்க்க அவள் சென்று விட்டாள். பத்து நிமிடங்கள் கழித்து அவள் பெயரை கூட்டி அழைத்தேன். அப்போது எந்தவித பதிலும் வரவில்லை. இதையடுத்து அவருடைய அம்மாவுக்கு போன் செய்து நடந்தவற்றை கூறினேன். அவளுடைய அம்மாவும் போலீசாரில் புகார் அளித்தார் என நடந்தவற்றை கூறினார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் மனநல பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அர்ச்சனா இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு நியாயமாக கடுமையான தண்டனை வழங்கப்படும் என கூறியுள்ளார். மேலும் இதுபோல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.